வணக்கம். Koviloor Madalayam வழங்கும் பெரிய புராண கதைகள். அல்லிமென் முல்லை அம்தார் அமர்நீதிக்கு அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால பாடப்பெற்ற அமர்நீதி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த முறை நாம கதை வடிவத்துல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அமர்நீதி நாயனார் சோழ வளநாட்டுல இருக்கிற பழையாறைங்கிற பகுதியில வணிகர் குலத்துல பிறக்கிறார். தன்னுடைய குலத்தொழிலான வணிகத்தை மிக சிறப்பா செய்யறாரு. பட்டு, பருத்தி, பொன், நவரத்தினங்கள் போன்றவை எந்த இடங்கள்லாம் சிறப்பாக கிடைக்குதோ அங்கெல்லாம் இருந்து அதை வாங்கி நியாயமான முறையில வியாபாரம் செஞ்சு பொருள் ஈட்டுறாரு. அப்படி தன்னுடைய வியாபார திறமையால தான் ஈட்டிய பொருளை எல்லாம் சிவ தொண்டு செய்யறதுக்காகவே பயன்படுத்துறாரு. சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தி கொண்ட அமர்நீதி நாயனார் அன்னதானம் வழங்கியும் ஆடை தானம் வழங்கியும் சிவத்தொண்டு செய்யறாரு. சிவத்தொண்டில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட அமர்நீதி நாயனார் திருநல்லூர்ங்கிற பகுதியில ஒரு மடத்தை நிறுவி அந்த மடத்தின் மூலமாக அங்க இருக்கிற சிவபெருமானை வழிபட வரக்கூடிய சிவனடியார்களுக்கு எல்லாம் அன்னதானம் வழங்கியும் கீழ் உடை தானம் வழங்கியும் கோவண ஆடையை தானமாக வழங்கியும் சிவத்தொண்டாற்றுறார். இந்த சிவத்தொண்டில் தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிறதுக்காகவும் சிவபெருமானை அடிக்கடி தரிசிக்கணுங்கிறதுக்காகவும் அந்த திருநல்லூருக்கே தன்னுடைய மனைவி மற்றும் மகனோட குடிபெயர்றார். அந்த பகுதிக்கு வந்த பிறகு இன்னும் முழுமையா சிவத்தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக்கிறாரு. சிவபெருமானை தரிசிக்க வரக்கூடிய முற்றும் துறந்த சிவனடியார்களுக்கு புதிய கோவணத்தை தானமாக வழங்குறது அமர்நீதி நாயனாருடைய வழக்கம். சிவனடியார்களுக்கு தான் செய்யற இந்த தொண்டு சிவபெருமானுக்கே செய்யற தொண்டுன்னு முழுமையா நம்பின அமர்நீதி நாயனார் ஆத்மார்த்தமா இந்த சேவைய தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. இப்படி அவர் செய்யற சிவ தொண்டையும் அவருடைய அளவு கடந்த அன்பையும் இந்த உலகமே அறியணும்னு சிவபெருமான் ஒரு அற்புத செயலை நிகழ்த்துறதுக்காக அமர்நீதி நாயனாரை நோக்கி வர்றாரு. பூலோகத்துக்கு வந்த சிவபெருமான் ஒரு பிரம்மச்சாரியாக உருமாறி கையில தண்டமும் இடுப்புல கோவண உடையுமாக அமர்நீதி நாயனாரை பாக்குறதுக்காக வர்றாரு.
தெய்வீக கலை பொருந்திய சிவபெருமானை பார்த்து அமர்நீதி நாயனார் அவருடைய திருப்பாதங்கள்ல விழுந்து வணங்குறாரு. பிரம்மச்சாரியாக தன்னுடைய பக்தனை பார்க்க வந்த சிவபெருமான் அவரை ஆசீர்வதிக்கிறாரு. அமர்நீதி நாயனாரும் அவரை உணவு உண்ண வருமாறு அன்போடு அழைக்கிறாரு. அதுக்கு சிவபெருமான், நான் போய் காவிரியில நீராடிட்டு வர்றேன், வந்து உணவை சாப்பிடுறேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அமர்நீதி நாயனாருக்கு ஒரு வேலை கொடுக்கறாரு. அந்த வேலை என்னன்னா, சிவபெருமானோட கையில ஒரு தண்டம் இருக்கு. அந்த தண்டத்துல இரண்டு காய்ந்த கோவணங்கள் கட்டப்பட்டிருக்கு. அதுல ஒன்னை எடுத்து அமர்நீதி நாயனாரோட கையில கொடுத்து, இத பத்திரமா வச்சுக்கோங்க, நான் இப்போ காவேரியில போய் நீராடிட்டு வர்றேன். நீராடிட்டு வரும்போது இந்த ஈர கோவணத்தை மாற்றிட்டு காஞ்சதை நான் கட்டிக்குவேன். ஒருவேளை மழை வந்துருச்சுன்னா அதுவும் நனைஞ்சிரும் இல்லையா? அப்படி நனைஞ்சிருச்சுன்னா உங்ககிட்ட நான் கொடுத்திருக்க இந்த காய்ந்த கோவணத்தை நான் வாங்கிக்கிறேன். அதனால இது எதுக்கும் உங்ககிட்டயே இருக்கட்டும், அப்பதானே ஒரு காய்ந்த கோவணமாவது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு சிவபெருமான் காவேரி நதியில நீராடுறதுக்காக போறாரு. கங்கையையே தன்னுடைய முடியில் சூடிய சிவபெருமான் காவேரி நதியில நீராடுறதுக்காக போறாரு. நீராடி முடிச்சிட்டு மறுபடியும் அமர்நீதி நாயனாரை பாக்குறதுக்காக வர்றாரு. வர்ற வழியில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டு சிவபெருமான் முழுமையா நனைஞ்சிடுறாரு. இப்ப அமர்நீதி நாயனாருடைய மடத்துக்கு வந்து, சரி நான் கொடுத்த அந்த காஞ்ச கோவணத்தை கொடுங்க, இப்ப நான் பாருங்க மழையில மொத்தமா நனைஞ்சிட்டேன், சரி சரி சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா சிவபெருமானுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தான் கொடுத்த அந்த கோவணம் அமர்நீதி நாயனார் கிட்ட இப்ப இல்ல அப்படிங்கிறது. ஏன்னா அதை மறைய வச்சவரே அந்த சிவபெருமான் தானே. சிவபெருமான் கொடுத்த அந்த கோவணத்தை வாங்கின அமர்நீதி நாயனார் அதை கொண்டு போய் ரொம்ப பத்திரமா பொன் பொருள் நவரத்தினங்களை வைக்கக்கூடிய அந்த பெட்டியில வைத்து பூட்டு போட்டு பூட்டி சாவியையும் தன்னோட இடுப்புலயே வச்சுக்கிறாரு. ஏன்னா சிவபெருமான் சொல்லியிருக்காருல்ல அந்த கோவணத்தை பத்திரமா வச்சிருக்கணும்னு. அதனால அது மட்டும் இல்ல, அந்த கோவணத்தை கொடுக்கும் போதே சிவபெருமான் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி கோவணம் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது, இதுக்கு நிகரான கோவணம் எங்கேயுமே கிடையாது, அதனால இத நீ ரொம்ப பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு. அதனால அமர்நீதி நாயனாரும் அவர் சொன்னபடியே பத்திரமா வச்சிருக்கிறாரு. இப்ப சிவபெருமான் அமர்நீதி நாயனார் கிட்ட வந்து, காய்ந்த கோவணத்தை கொடு, நான் முழுமையா நனைஞ்சிட்டேன், இப்ப எனக்கு மாத்திக்கிறதுக்கு கோவணம் வேணும்னு கேக்குறாரு. ஆனா ஒன்றுமே அறியாத அமர்நீதி நாயனார் தான் வைத்த இடத்துல அந்த கோவணத்தை எடுக்கிறதுக்காக போறாரு. பெட்டியை திறந்து பாக்குறாரு. ஆனா பெட்டிக்குள்ள அந்த கோவணம் இல்ல. இத பார்த்த உடனே பதறி போயிடுறாரு அமர்நீதி நாயனார். நம்ம கிட்ட கொடுத்த ஒரு பொருள் காணாம போயிடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ பதட்டமா இருக்கும். ஏன்னா அது சின்ன பொருளோ பெரிய பொருளோ நம்மளை நம்பி கொடுத்தது இல்லையா? அதுலயும் அமர்நீதி நாயனாரோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு சிவன் அடியார் அவரை நம்பி கொடுத்திருக்காரு. இப்ப அது இல்லைன்னா என்ன ஆகும்? ரொம்பவே பதட்டப்படுறாரு. அதே நேரத்துல சிவனடியாருக்கு மாற்றிக்க உடை கொடுக்கணுமேங்கிற எண்ணத்துல தான் கிட்ட இருந்த ஒரு உயர்வான கோவணத்தை எடுத்து கொண்டு போய் சிவனடியார் கிட்ட கொடுக்கிறாரு. பிரம்மச்சாரி வேடத்துல இருந்த சிவபெருமான் இப்ப சொல்றாரு, இல்ல இல்ல இதெல்லாம் என்னோட கோவணம் இல்ல, எனக்கு நான் கொடுத்த அதே கோவணம் தான் வேணும், எனக்கு இப்பவே வேணும், அதுவும் நான் கொடுத்த அதே கோவணம் தான் வேணும்னு கோபமா சண்டை போடுறாரு. அமர்நீதி நாயனாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் உங்களுக்கு அதுக்கு பதிலா என்ன வேணுமோ நீங்க சொல்லுங்க தர்றேங்கிறாரு. உடனே சிவபெருமான், சரி இங்க இருக்குல்ல இந்த தராசு தட்டுல தானே நீ உன்னோட பொன் பொருள் எல்லாத்தையுமே நிறுத்து கொடுப்ப அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அமர்நீதி நாயனாரும் ஆமான்னு சொல்றாரு. சரி, அப்ப இந்த தராசுல ஒரு பக்கத்துல நான் என்னோட ஈர கோவணம் இருக்கு இல்லையா, இப்ப என் கையில ஒரு கோவணம் இருக்குல்ல, அதை வந்து புழிஞ்சு வச்சிடுறேன். அதோட எடைக்கு நிகரா நீ ஒரு கோவணம் கொடுத்துட்டேன்னா போதும், அதோட எடைக்கு நிகரான பொருளை நீ கொடுத்துட்டேன்னா நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அமர்நீதி நாயனாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தான் கிட்ட இருக்கிற பட்டாலான கோவணங்களை கொண்டு வந்து வைக்கிறாரு. ஆனா தராசு தட்டுல சிவபெருமான் வச்ச அந்த கோவணம் கீழே இருக்குது. பட்டாலான அத்தனை கோவணங்களை தாங்கின அந்த தராசு தட்டு கொஞ்சம் கூட கீழே இறங்கவே இல்லை. இதை பார்த்து அமர்நீதி நாயனாருக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. உடனே தான் கிட்ட இருக்கிற பட்டாடைகள், ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாரு. ஆனா அந்த தட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை. பட்டாலான கோவணத்தை வச்சு பார்த்தாச்சு, வேட்டி துணிமணிகளை வச்சு பார்த்தாச்சு, பட்டு ஆடைகளை வச்சு பார்த்தாச்சு, பொன் பொருள் நவரத்தினங்கள்னு எல்லாமே வச்சு பார்த்தாச்சு. தராசு கொஞ்சம் கூட கீழே இறங்கவே இல்லை. இதனால மன வருத்தத்துக்கு உள்ளான அமர்நீதி நாயனார் சிவபெருமான பார்த்து, இழைத்த வன்பினில் இறைத்திருநீற்று மெய்யடிமை பிழைத்திலோமெனிர் பெருந்துளை நேர் நிற்க வென்று சிவபெருமானை நோக்கி ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி தானும் தன்னுடைய மனைவியும் மகனும்னு குடும்பமா அந்த தராசுல ஏறி உட்கார்றாங்க.
அடுத்த கணமே அந்த தராசு கீழே இறங்குது. பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆடை ஆபரணங்களுக்கும் கீழே இறங்காத அந்த தராசு அமர்நீதி நாயனாருடைய அன்புக்கு இறங்குது. சிவபெருமான் மேல அவர் வச்சிருந்த அந்த பக்திக்காக இறங்குது. சிவபெருமான் மேல அமர்நீதி நாயனார் வைத்திருந்த அன்பும் பக்தியும் எந்த அளவுக்கு மேன்மையானதுன்னு அந்த கணமே இந்த உலகமே அறியுது. தராசு தட்டு கீழே இறங்குன அடுத்த நிமிஷம் அமர்நீதி நாயனார் கூட சண்டையிட்டு கொண்டிருந்த சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு. ரிஷப வாகனத்துல பார்வதி தேவியோட அமர்நீதி நாயனாருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் திருக்காட்சி தர்றாரு. சிவபெருமானை பார்த்த அமர்நீதி நாயனார் சிவபெருமானுடைய அருளால தன்னுடைய பிறவி பயனையே அடையிறாரு. அமர்நீதி நாயனார் தன் குடும்பத்தோட அமர்ந்த அந்த தராசு தட்டு புஷ்பக விமானமா மாறி அமர்நீதி நாயனாரையும் அவருடைய மனைவி மற்றும் பிள்ளையையும் சிவபெருமானுடைய திருவடிகளுக்கு கொண்டு சேர்க்குது. சிவபெருமானுக்கும் சிவன் அடியார்களுக்குமான இந்த உறவு ரொம்பவே அற்புதமானது. தன்னுடைய அடியார்களை நேரடியா வந்து பார்த்து தன்னுடைய அடியார்களோட புகழ தானே உலகம் அறிய செய்த சிவபெருமானுடைய அளப்பரிய அன்புக்கு அமர்நீதி நாயனாருடைய கதை ஒரு மிகப்பெரிய சாட்சின்னே சொல்லலாம். தொடர்ந்து நாம கேட்க இருக்கிறது சிவபெருமான் தன்னுடைய நாவாலேயே அம்மையேன்னு அழைத்த காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு தான்.